அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விடுமுறை விட்டுருக்கிறாங்க மத்திய அரசு. தமிழ்நாடுக்கு தெரியாமே மத்திய அரசு விடுமுறை விட்டுருக்கிறாங்க. தமிழ்நாடு கண்டிச்சியும் அதை பற்றி கவலைப்படலை. இப்போ நாடு எங்கே போய்கிட்டு இருக்குது, நம்ம எந்த ஸ்டேட்டஸில் இருக்கோம், வல்லரசு நாடாக நம்ம நாட்டில் இருக்கிறோமா, இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் சிந்திக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இதனுடைய பின்னணியில் என்ன நடந்துகிட்டு இருக்கு இப்படிலாம் சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆர்வமாக கேட்குறது எனக்கு தெரியுது. அதுக்கு வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டவுட் ஏதாவது அந்த கமெண்டில் தெரிவிங்க. மறக்காமல் புதிய நண்பர்கள் வந்தாலும் திரும்பவும் சொல்லிடுறேன், கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலோடைய நெருங்கிய சொந்தங்களாடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து உங்கள் மொபைலில் காட்டும். நண்பர்களே, ராமர் கோயில் இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க அயோத்தியில், டெல்லியில். இப்போ அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து பாபர் மசூதி அங்கே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த இஸ்லாமியர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் அந்த மசூதியை இடிச்சிட்டு தான் இப்போ வந்து ராமர் கோயில் கட்டியிருக்கிறாங்க. அவங்களோட தரப்பு வாதம் வந்து ஏற்கனவே பாபர் மசூதிக்கு முன்னாடி அங்கே வந்து விக்கிரகங்கள்லாம் இருந்தது, ராமர் கோயில் இருந்ததாகவும் சொல்லிட்டு இஸ்லாமிய பேரரசர் காலத்தில் வந்து அந்த மசூதியை இடிச்சிட்டு கோ கோவிலை இடிச்சிட்டு மசூதி கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பு வாதம். அதே சமயத்தில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த மசூதியை வந்து கரசேவர்களாக இடிக்கப்பட்டு இன்றைக்கி தரைமட்டமாக்கப்பட்டு பிறகு வந்து அங்கே ராமர் கோயில் கட்டியே தீர்வுன்னு சொல்லிட்டு கேஸ் நடந்தது, வழக்கு பதிவு நடந்தது. இஸ்லாமியர்களும் அங்கே இருக்கிற சங் பரிவார்களும் போட்டி போட்டு அலகாபாத் உயர் நீதிமன்றமாக இருக்கட்டும், சுப்ரீம் கோர்ட்லேயே இருக்கட்டும், அவங்க வந்து வழக்கு தொடுத்தாங்க. சரி, இஸ்லாமியர்களுக்கு தனி இட ஒதுக்கீடு இடத்தை கொடுத்துட்டு அந்த ராமர் கோயில் இருந்த இடத்துல மசூதி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பாபர் மசூதியை இடிச்சிட்டு இப்போ வந்து சிறப்பு திறப்பு விழா சிறப்பு விழா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அதுக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு சுருக்கமாக சொல்லிட்டேன்னா இப்போ வந்து சூழ்நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொது விடுமுறை விட்டுருக்கிறாங்க மத்திய அரசு. இப்போ டெல்லியில் நடக்கிற ஒரு பிரச்சனைக்காக தமிழ்நாடு வரைக்கும் ஒட்டுமொத்த அனைத்து மாவட்டங்களுமே அனைத்து மாநிலங்களுமே வந்து பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறதாக மக்கள் பேசிக்கிறாங்க. நான் கேட்டது வரைக்கும், நிருபர்கள் கேட்ட சொல்கிறது வரைக்கும், ஒவ்வொரு வங்கியிலையும் கூட்டம் கூட்டமாக காலையிலேருந்து பத்து மணிலேருந்து நிற்கிறாங்க. ரெண்டு மணி வரைக்கும் பேங்கு கிடையாது. அப்போ இருக்கிறது அதுக்கு அந்த வந்து ரெண்டு மணி நேரம் தான் பாக்கி இருக்குது. நாலு மணியோட பேங்க் முடிஞ்சிடுச்சு, வர வரவு செலவு. அதுக்கப்புறம் கணக்கு வழக்கு பார்ப்பாங்க. ஆல் இண்டியா அளவில் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து வங்கி பரிவர்த்தனை இல்லாமல் போனதுனால மத்திய அரசுக்கு இழப்பு, நம்ம நாட்டுக்கு இழப்பு, நம்ம இந்தியாவுக்கு இழப்புன்னு சொல்லும்போது நமக்கு ஒரு வேதனை ஏற்படுது. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய இந்த ராமர் கோயிலுக்கு முதலமைச்சர் அதாவது நரேந்திர மோடி அவர்கள், பாரத பிரதமர் அவர்கள் நேற்று வந்து ராமேஸ்வரத்துலேருந்து இந்த தீர்த்தங்கள்லாம் எடுத்துகிட்டு போனதாகவும் நம்ம இப்போ டிவியில் பார்த்தோம். இதன் அடிப்படையில் வந்து ஒரு பிரதமர் நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம ஒவ்வொரு மாநிலத்துக்கு வரும்போது மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது. ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, வேர்ல்டு வைடில் இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்கட்டும், ஜோ பைடனாக இருக்கட்டும், இன்னும் சொல்ல போனாக்கா ரஷ்யாவுடைய அதிபர் விளாடிமிர் புட்டினாக இருக்கட்டும், அந்த நாட்டில் எந்த ஒரு சடங்கு இதுக்கு போனாலும் தனியாக போவாங்க, சிங்கிளாக போவாங்க, ஒரு ரெண்டு மூணு கா கார் போவோம், அவ்வளோதான். இப்போ நம்ம நாட்டில் என்ன கல்ச்சர்னாக்கா எல்லா அரசியல் கட்சி மேலே ஒரு குறை சொல்லலாம். நம்ம வந்து பொதுவாக தான் நம்ம பேசுகிறோம், எந்த கட்சிக்கும் பாதிப்பு இல்லை, எந்த மக்களுக்கும் பாதிப்பு இல்லை. பொதுவாக மக்களுக்கு ஒரு பாதிப்புன்னா நம்ம வந்து எடுத்து சொல்கிறது கடமை. இப்போது வந்து ராமருக்கு அந்த கோயில் கட்டிருக்காங்க, கும்பாபிஷேகம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஆல் இந்தியாவில் இருக்கக்கூடிய சாமியார்கள் சில முக்கியமான ஆதீனங்கள்லாம் கூட இப்போ இன்றைக்கி கலந்துக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு கோரிக்கை வச்சு, காரணம் என்ன கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் பூர்த்தி பூர்த்தி பண்ணி அப்போது வந்து கும்பாபிஷேகம் வைக்கலாம், சிலை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சொன்னாங்க. இவங்க வரக்கூடிய மே மாதம் நாடா பாராளுமன்ற தேர்தல் வர்றதுனால தேர்தல் வியூகமாக இந்த நாடகத்தை நடத்தியிருக்கிறாங்க மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், வங்க தேசத்தில் இருக்கக்கூடியவங்க, அரவிந்த் கெஜ்ரிவால், முதலமைச்சர் மு க ஸ்டாலின், சங்க அதாவது இடதுசாரிகள், வலதுசாரிகள், கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் வந்து போர்க்கொடி தூக்குனாங்க. இதன் அடிப்படையில் வந்து நாங்கள் செய்கிறத நாங்கள் செய்வோம், யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையமும் பார்த்துக்கிட்டு இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கு, எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு ஆள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு தமிழக மக்கள் மட்டும் இல்லை, ஆல் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து நல்ல தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. வரப்போகக்கூடிய தேர்தலை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்திய மக்கள் நினை ஒரு மனசு என்ன நடக்க போகுது, என்ன செய்யணும் அப்படிங்கிறத மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அது எப்படி இருக்குங்கிறத வரக்கூடிய தேர்தலை வந்து அவங்களுக்கு வந்து நல்ல முறையில் பாடம் சொல்லும். அதே சமயத்தில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆல் இண்டியா அளவில் வந்து வங்கிகளுக்கெல்லாம் விடுமுறை விட்டுருக்கிறாங்க, அரை நாள் விடுமுறை விட்டுருக்கிறாங்க. பொதுமக்கள் எனக்கு வந்து சலுகை செய்கிறதும், அதாவது அவங்களுக்கு வந்து சுலபமான வகையில் பரிவர்த்தனை பண்ணுறதும் அவங்களுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நடக்கிறது தான் ஒரு அரசுடைய கடமை. அவங்களுக்கு இன்னல் கஷ்டத்தை கொடுக்கறது வந்து ஒரு அரசுடைய கட ஒரு நல்ல நோக்கம்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த ஜனவரி பிறந்ததுலேருந்து கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு நாள் வந்து விடுமுறையாகவே போயிடுச்சு. இப்போ வெள்ளிக்கிழமை தைப்பூசம் வருது, அந்தான பார்த்தீங்கன்னாக்கா வியாழக்கிழமை வருது, வெள்ளிக்கிழமை வந்து இது வருது நமக்கு வந்து குடியரசு தினம். ஸோ வரிசையாக விடுமுறை போயிடுது. வாரத்தில் வந்து ஒன்றரை நாள் வந்து சாதாரணமாக லீவ் போயிடுது, அரை நாள் வந்து சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வந்து ஃபுல் டே லீவ் வருது. இதே மாதிரியே போச்சுனாக்கா நம்ம நாட்டோட பொருளாதாரம் எங்கே போகும்? அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அரசுடைய வரி வருவாய், இந்தியா வந்து அடுத்த இன்னும் இருபது இந்த நூற்றாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறுக்குள்ள மிகப்பெரிய வல்லரசு ஆகும்னு சொல்லிட்டு ஜெய்சங்கர் சொல்லியிருக்கிறாரு, வெளியுறவுத்துறை அமைச்சர். ஸோ எப்படியா இருந்தாலும் சரி, இவன் இந்தியா வல்லரசு ஆகணும். அதுக்கு வந்து யாருக்கெல்லாம் காரணம்னு கேட்டிங்கன்னா, ஏழையாக இருக்கக்கூடிய விவசாயி நல்லா இருந்தால் தான் இந்தியா வந்து வல்லரசாக முடியும். அந்த விவசாயி இன்றைக்கி வங்கிகளில் வந்து வரிசையில் நின்றுக்கிட்டு இருக்கான், வங்கி திறக்கல, லோன் கிடைக்கல, லோன் கட்ட வரவங்களுக்கு பணம் கட்ட முடியல. கடைசி டேட் இன்றைக்கி வந்து நகைக்கடனுக்கு வந்து ஏழை நோட்டீஸ் வந்திருக்கு. அவங்கெல்லாம் கூட எல்லா வங்கிகள்லையும் காத்துக்கிட்டு கிடக்குறாங்க. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இதே நிலை தான். இதுக்கு இந்த அடிப்படையில் வந்து ராமர் கூட இது விரும்பி இருக்க மாட்டார். எந்த மதத்தவரும் சரி, மக்களுக்கு சலுகை செய்யணும், மக்கள் நல்லா இருக்கணும்னு தான் சொல்லிட்டு அந்த கடவுள் நினச்சிருப்பாங்க. ஜீசஸாக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், ராமராக இருக்கட்டும், நமக்கு எல்லாமே ஒரே வழி தான் நம்ம போய் சேர்றது. அந்த கடவுள் வந்து மனிதர்களை வந்து பிரித்து பார்த்ததில்லை. அரசியல் மூலமாக பிரித்து பார்க்கணும்னு நினச்சா அது ஒருபோதும் நடக்காது. அதுவும் வந்து இந்தியாவில் நடக்காது, தென்னிந்தியாவில் நடக்காது, தமிழ்நாட்டில் இது நடக்காது அப்படிங்கிறத பல எலெக்ஷனில் வந்து திருத்தி காட்டியிருக்காங்க மக்கள். இந்த வருஷமும் அதே தான் நடக்க போகுது அப்படிங்கிறதுக்காக மக்கள் பட வேதனையை நான் பார்த்து தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதன் அடிப்படையில் வந்து மக்களை சிந்திச்சு நம்ம செயல்படணும் அப்படிங்கிறதுல வரக்கூடிய ஒவ்வொரு எலெக்ஷனையும் மிஸ் பண்ணிடாமல் நம்ம வந்து நல்ல அதிகாரிகளை, நல்ல இன்னும் சொல்ல போனால் அமைச்சர்களை, நல்ல கட்சிகளை தேர்ந்தெடுக்கணும். அதுவும் இப்படி இல்லைன்னு சொன்னால் நோட்டாவுக்கு மட்டும் ஓட்டை போட்டுட்டு நம்ம பாட்டு போயிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, தேர்தல் ஆணையம் சொல்லிட்டு இருக்கிற அடிப்படையில் என் T two சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி T two சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.